ரூக் இருக்கு தெரியுமா? எலக்கான்ட்டு.
எலிஃபண்டா? எலிஃபண்ட் எனக்கு தெரியுமே.
அது அது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு?
பார்க்கறதுக்கு யானை மாதிரி தான் இருக்கும்.
எலக்கான்ட்டு யானை. சரி, இன்னொன்னு இருக்குங்க. என்னது?
ஆடு.
ஹார்ஸ். ஆடு எங்கடா செஸ்ஸில் இருக்கும்?
இல்ல,
செஸ்ஸில் வேற ஒரு மிருகம் தான் இருக்கும். என்னது அது? ஓடு.
யானை இருக்கும். அப்படி செஸ்ல குதிரையும் இருக்கும்.
குதிரை. அதைத்தான் கேட்டேன், குதிரை இருக்கும்டா. சூப்பர்ரா, கைத்தட்டல் கொடுங்களா. இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு குழந்தைக்கு. டூருக்கு எங்கேயாவது தூக்கின்னு போயிருக்காங்களா உன்ன?
ஊர்ல எங்கேயும் தூக்கிட்டு போக மாட்டாங்க.
போக ஏன் கூட்டிட்டு தான் போவாங்களா?
அப்பா அம்மா கூட்டிட்டு போயிருக்காங்க.
எங்க எங்க போயிருக்காங்க?
நானும் வந்திருக்கேன் சின்ன குழந்தையா இருக்கும் போது. அது வந்து ஊட்டி போயிருக்கோம்.
ஓ, இப்பவே சின்ன குழந்தை தான்டா நீ. சரி.
சின்ன குழந்தை இல்லை, பெருசாயிட்டு. எனக்கு 4 வயசு ஆயிடுச்சு. உனக்கு எத்தனை வயசாச்சு?
இவனுக்கு என்ன வயசாகுது தெரியுமா? 6 கழுத வயசாகுது.
ஐயோ, சரி, அப்படியே இருந்துடுறேன்டா நான்.
உனக்கு